Hi friends.
hi Friends, நாங்கள் தான் உங்கள் Siva Kannithai. Welcome to channel. அப்புறம் இன்னைக்கு என்ன விளாக் பார்த்தீங்கன்னா, திரும்பவும் எங்களுடைய லவ் ஸ்டோரி தான் சொல்லலாம்னு இருக்கிறோம். ஆனால் வந்து ரொம்ப கம்மி டைமில் வந்து சுருக்கமாக சொல்லி முடிச்சிட்டேன். நிறைய விஷயங்களை நான் அதில் ஷேர் பண்ணவே இல்லை. ஏற்கனவே போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதுக்காண்டி நாங்கள் வந்து இந்த வீடியோ எடுக்கிறேன்.
நான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு இவங்கள பார்க்கல. ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு பார்த்ததுன்னு பார்த்தீங்கன்னா,
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாரு சொல்லுங்க?
ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் பார்த்தது எங்க அத்தைய தான் பார்த்தேன். அத்தை என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு என்கிட்ட வந்து பேசுறப்பவே, நார்மலா பையன பத்தி விசாரிக்கணும்னா வேற எங்கேயாட்டும் விசாரிப்பாங்கல்ல, அப்படி விசாரிக்கல. எங்க அத்தை வந்து என்கிட்ட கேட்டாங்க. <clears throat> எந்த அளவுக்கு கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. தண்ணி அடிக்கிற பழக்கம் இருக்குதா? சிகரெட் பிடிப்பீங்களா? அது இதுன்ட்டு என்னையே கேட்டாங்க.
ஆமா.
நான் அப்போ அத்தைக்கு பொண்ணுலாம் இருக்காங்கன்றதெல்லாம் தெரியாது எனக்கு.
அப்ப எனக்கு வயசு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி. எத்தனை தெரியுமா? ஒரு 16 17 அவ்வளவுதான் இருக்கும்.
ஓ! அப்படின்னா எனக்கு மட்டும் என்ன வயசு என்ன 90 வயசா இருந்தது.
கம்மி தான், கம்மி தான். இருந்தாலும் பையனை பத்தி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறவங்க வேற யார்ட்டையாவது விசாரிச்சுக்கணும் இல்லையா? அம்மா வந்து மாப்பிள்ளையே கூட கூப்பிட்டு கொண்டு உட்கார வச்சு நாங்க வந்து அது வந்து எப்போ மீட் பண்ணோம்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணனுடைய மேரேஜ்.
ஏங்க
அதுலதான் வந்து இவங்க எனக்கு மாமா பையன் அப்படின்றது எனக்கு அப்பதான் தெரியும்.
எனக்கே அப்பதான் தெரியும்.
அப்பதான்
இப்படி ஒரு அத்தை பொண்ணு இருக்காங்க. நான் லாஸ்ட்ல இவங்ககிட்ட தான் மாட்டிப்பேன்றது.
எனக்குமே தெரியாதுதான்.
அ.
அதுக்கப்புறம் அம்மா அந்த கல்யாணத்துல வந்து சரி சொல்லி பேசினாங்க. அதை வந்து இவங்க கிட்ட கேட்டாங்க. அதோட அவ்வளவுதான், எங்களுக்குள்ள வேற எந்த இதுவும் இல்ல.
அதுவும் என் ஸ்கூல், அதாவது நான் ஸ்கூல் முடிச்சுட்டு நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன். பசங்க 2 பேரு டிப்ளமோ படிச்சுட்டு இருக்கானுங்க. ஒருத்தன் டிப்ளமோ படிக்கிறான். ஒருத்தன் வந்து ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தான். ஏன் நாங்க 3 பேர் தான் அண்ணன் மேரேஜுக்கு ஊருக்கு போயிருந்தோம். போயிருக்கிறப்போ பசங்க நார்மலாவே நம்ம பசங்கலாம் கூட சேர்ந்தா எப்படி இருப்பாங்க? யாராட்டும் வந்து கேட்டாங்கன்னா கிண்டல் பண்ணுவாங்கல்ல. "டேய் என்ன மச்சி உங்க அத்தை வந்து உன்னையே பொண்ணு இருக்கு.
பொண்ணு இருக்கு.
ஆல்ரெடி உங்க அண்ணன் கல்யாணத்தோடயே உன்னையும் புக் பண்ணிடுறாங்க போலயே! அப்பன்னா நீயும் இந்த நாட்டுப்புறம் தானான்ற மாரி பேசுனாங்க. நாட்டுப்புறம்னா அந்த அந்த அளவுக்கு டீப்பா ஒண்ணும் இது பண்ணல அவங்க. நார்மலா கேட்டாங்க. "என்னடா மச்சி அப்பன்னா 2வது உனக்கு கல்யாணம் இங்க தானா? அதுக்கும் நாங்க இங்க தான் வரணுமா?" அப்படி இப்படின்னு கேட்டிருந்தாங்க.
இவங்க சென்னையில இருந்து தான் அண்ணனுக்கும் வந்து பொண்ணு எடுத்தது அங்கதான், தூத்துக்குடி சைட்ல. அதனால வந்து அந்த மாதிரி பேசினாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அம்மாக்கு வந்து கேட்டாங்களா, கேட்டுட்டு அதோட வந்து எங்களுக்குள்ள எந்த ஒரு இதுவுமே இல்லை. அம்மாவும் வந்து கொடுக்கணும்னு ஒரு ரொம்ப மும்முரமாவும் கேட்கல, சும்மா கேட்டு விட்டுட்டாங்க. அதோட அவ்வளவுதான். இல்ல ஒரு வருஷம் கேப்பா.
அது அது கூட விடுங்க. இத இவ்வளோ இது கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து தெரியும். அம்மா வந்து இது மாரி கேட்டிருக்காங்கன்னா, ஒரு வேளை நம்மளுக்கு கல்யாணம் பண்றது ரேஞ்சுக்கு அந்த ரேஞ்சுக்கு தெரியும் இவங்களுக்கு. ஆனா, நான் போயிட்டு பார்த்தாலோ, பேசினாலோ பேசல. நானும் பேசல, அவங்களும் பேசல.
அவங்க கல்யாணத்துல கேளுங்க என்னென்னலாம் நடந்ததுன்னு சொல்லி.
<clears throat> அ பேசவே இல்ல. எங்கேயாவது நின்னு பார்த்தேன்னு வச்சுக்கங்களேன், எப்பவாவது திரும்பி பார்ப்போம்ல. நம்ம எதர்ச்சியா ஏதோ ஒரு வேல அண்ணன் கல்யாணம்ன்றப்போ எனக்கு கொஞ்சம் வேல பிஸியா தான் இருந்தது. இருந்தாலும் அந்த கேப்ல பார்ப்போம் பாருங்க. அப்ப நம்மள தான் பார்ப்பாங்க.
அந்த கேப்ல இருக்காங்கல்ல, அத்தை பொண்ணு அப்ப சைட் அடிச்சிருக்காங்க.
நான் சைட் அடிக்கல, நீ தான் என்ன சைட் அடிச்சிட்டு இருந்திருக்க.
அப்படியா? அப்படியா? சரி, சரி.
இப்போ நான் எதர்ச்சியா பாக்குறதுக்கும் அவங்க எப்பவும் பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
யாரோ
நான் வந்து வேலை பிஸியில எதர்ச்சியா தான் பாக்குறேன். அவங்க ஆனா நம்மள தான் பார்த்துட்டு இருப்பாங்க. இதை நோட் பண்ணிட்டானுங்க என் கூட வந்த 2 ஃப்ரெண்ட்ஸு.
எனக்கு தெரியும்.
அவனுங்க சும்மாவே இருக்க மாட்டானுங்க. எங்கேயாவது இவங்கள தேடுவாங்க. அவங்க பசங்க 2 பேரும், என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேருமே என்ன பண்ணுவானுங்க, ஏய் மச்சி சிவாவோட ஆளு பாடுறான்னுவானுங்க. அவன் பக்கத்துலேயே தான் இருப்பானுங்க, கேட்டுட்டே இருப்பானுங்க. திடீர்னு பார்த்துட்டாங்கன்னு வச்சு.
எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. இப்பதான் சொல்றாங்க. இதெல்லாம் என்கிட்ட சொன்னதே கிடையாது.
<laughs>
மேரேஜ் ஆகி 15 வருஷம் ஆகுது. இது எனக்கு தெரியவே தெரியாது. ஆனா பாப்பாங்க.
ம்.
நானும் உண்மையை ஒத்துக்கிறேன். நானும் பாப்பேன். ஏன்னா சரி மாமாவுக்கு பையன் இருக்காங்க அப்படி சொல்லி தான் நான் சும்மா தான் பார்த்தேன்.
<laughs> அதுவும் பசங்க கூட வந்து மச்சி பாக்குறாங்கடா, பாக்குறாடா உன் ஆளுன்னு சொல்லிட்டா போதும், திருப்பி பார்த்தோன்னா நம்மளதான் பார்த்துட்டு இருப்பாங்க.
கல்யாணம் பண்ண போறோன்றதெல்லாம் அப்ப தெரியாது.
இவங்க பாக்குறது அவனுங்க பாத்துருவானுங்க. அப்பதான் நான் பார்த்துருப்பேன். இதை நோட் பண்றதுக்கு அவனுங்க 2 பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறமா சரி ஓகே அவ்வளோதான், நம்ம மேரேஜ் முடிஞ்சுது. மேரேஜ் முடிஞ்சுட்டு இவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு கிளம்புறப்போ அத்தை வந்துட்டு, அம்மா
எல்லாருக்கிட்டையும் போயிட்டு வாமான்னு சொல்லிட்டு வாமா அப்படின்னு சொன்னாங்க.
மச்சான் கிட்ட போயிட்டு வாம்மா, போயிட்டு வரேன்னு சொல்லுமான்றாங்க.
எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன்.
என்கிட்ட சொல்லவே இல்லை.
கல்யாணம் ஆன புது மாப்பிள்ளை புது பொண்ணு கிட்ட கூட சொல்லிட்டேன். அவங்க கூட உள்ள இருந்தாங்க. அவங்க கிட்ட சொல்லிட்டேன். அத்தைட்ட மாமாட்ட நாத்தனார்லாம் இருந்தாங்க. உங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டேன். ஏன்னு தெரியல இவங்க கிட்ட எனக்கு பேசணும்னு எனக்கு தோணல.
<laughs>
அது என்ன சொல்றது, ஒரு மாதிரி ரொம்ப பிடிச்சிருந்தா அவங்க கிட்ட ஏதோ ஒரு பயத்தோட ஒரு பேசக்கூடாது அப்படின்ற தள்ளி இருக்கணும், கேப் விட்டு இருக்கணும் அப்படின்னு ஒண்ணு தோணல. அது மாதிரி எனக்கு தோணுச்சு. அதனால திரும்ப திரும்ப சொல்றாங்க. நான் இவங்க கிட்ட மட்டும் கடைசி வரைக்கும் கிளம்புற வரைக்கும் நான் போயிட்டு வரேன்னு நான் சொல்லவே இல்லை.
சரி, <clears throat> அதனால நான் என்ன நினைச்சேன், நான் உடனே பசங்களுக்கு ஃபோன் அடிச்சேன்.
கிளம்பிட்டோம்.
மச்சி இது மாதிரி சொல்ல சொன்னாங்கடா, ஆனா பேசவே இல்லடா மச்சின்னு. அவன் உடனே சொல்லுவான், மச்சி அப்படின்னா என்ன உன்னை பிடிக்கலையா அவங்களுக்கு
<laughs>
அப்படின்னு. நான் தெரில மச்சி, எனக்கு அதுக்கப்புறமா பேசுறதுக்கு வாய்ப்பும் கிடைக்கல. அப்போ வேலையை வேற இருந்தது.
அப்ப வந்து போன் கூட அவ்வளவா கிடையாது.
இவங்க வேற ஃபோனு இவங்க கிட்ட கிடையவே கிடையாது.
போன் கிடையாது. எங்க வீட்ல போனே கிடையாது.
ஃபோனு சுத்தமாக ஃபோனே கிடையாது இவங்க கிட்ட. என்கிட்ட ஒரு சின்ன ஃபோன் இருந்தது. ஓகே அப்படின்னா அவனுங்க என்ன சொல்லுவானுங்க, மச்சி அப்படின்னா பிடிக்கல போல, பார்த்துக்கலாம்டா, எதுவாக இருந்தாலும் ஓகே பாசிட்டிவாக எடுத்துக்கோன்ட்டு.
இன்னொன்னு சொல்றேன். இதுல வந்து இந்த அவங்க மேரேஜுக்கு அப்புறமா வந்து மாமா வந்து எங்க கிட்ட வந்து போன் நம்பர் கொடுத்தாங்க.
ஆமாம், என்னுடைய நம்பர் கொடுத்துட்டு வந்திருந்தாங்க, 2 நம்பரு.
இவங்க நம்பரும் இன்னொரு அந்த அதான் மச்சான் நம்பரும் கொடுத்திருந்தாங்க. 2 நம்பரும் கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து அதான் கேப்பா நாங்க அதுக்கப்புறம் எங்களுக்கு பேச்சே கிடையாது. ஏன்னா அதை பத்தி ஒரு வருஷம் மேல ஆயிட்டு நான் பேசவே இல்லை, மறந்தாச்சு.
ஆல்மோஸ்ட் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா பேசலை. நானும் அவள் தான் அந்த டாபிக் பற்றியே மறந்தாச்சு.
ஆனாலும் நான் மறக்கல.
அப்போவும் எனக்கு வயசு கம்மி தான்.
ஆனாலும் வந்து நான் மறக்கல, நான் சொல்றேன்.
என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பேர் நாங்கள். 6 பேருன்றப்போ 2 3 பொண்ணுங்க இருந்தாங்க. ப்ளஸ் என் அக்காவுக்கும் அண்ணனுக்கு மட்டும் தான் மேரேஜ் ஃபஸ்ட்டு முடிஞ்சிருக்கு.
மேரேஜ் ஆயிருந்து
அதுக்கப்புறமா மறுபடியும் 3 தங்கச்சி இருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு எப்பவும் சீக்கிரமாக மேரேஜ் ஆக போகிறது கிடையாது. இவங்களும் பிடிக்காத மாதிரியே இருந்தாங்களா, அதனால சரி நான் அந்த மேரேஜுன்ற மாதிரி இதுவே மறந்துட்டேன். அப்படியே ஃப்ரீயாக விட்டேனா. அதுக்கப்புறமா எதர்ச்சியாக ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ஃபோன் வருது.
ஊர்லேருந்து பேசுகிறேன்பா, அத்தை பேசுகிறேன்னாங்க. சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம்னு கேட்டதுக்கு, இல்லை இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷனு, சின்ன ஃபங்க்ஷன் ஒன்று, அப்பா இல்லையான்னு கேட்டாங்க. நான் அப்போ வந்து வேலையிலேருந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். ஓகே அத்தை, நான் இத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவேன், நீங்கள் கால் பண்ணுங்க, அதுக்கப்புறமா பேசலான்ற மாதிரி சொல்லிட்டு இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா தான் தெரியும் அவங்க ஒரு நம்பருன்னா அந்த நம்பரு, அது கூட அவங்க நம்பர் கிடையாது, அவங்க அண்ணன் நம்பரு.
பக்கத்துல இருந்து இல்ல இல்ல பக்கத்துல இந்த இதுல இருந்து போட்டாங்க. எஸ்டிடி பூத்துல இருந்து. அப்போ வந்து ஆமா, அதுல இருந்து போட்டது தான் ஃபோனு.
எஸ்டிடி பூத்தில் இருந்தா
ஆனாலும் அந்த நம்பர் வந்து எங்ககிட்ட குடுத்துட்டு இவங்கெல்லாம் சென்னை வந்துட்டாங்க. நான் தூத்துக்குடியில இருக்கேன். நான் வேலைக்கு போவேன். என் கூட வேலை செய்யற பசங்கெல்லாம் வந்துட்டு என்னன்னா, சும்மா ஜாலியா யாருன்னா அவங்க அத்தை பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஃபோன் போடுவாங்க. அப்பெல்லாம் வந்து இவங்கெல்லாம் எப்படி போடுறாங்க ஒரு பயமே இல்லாம அப்படிலாம் நினைப்பேன். ஆனாலும் நான் ஒரு தடவை எனக்கு வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஒரு சொந்தக்காரங்க, இல்ல இல்ல இன்னொருத்தவங்க நாகர்கோயில்ல இருந்து வந்திருந்தாங்க.
அண்ணன் தானே. ம்.
அதான் அக்கா மச்சான் ஒரு முறை. அவங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து இந்த ஃபோனே வந்து வித்தியாசமா இருக்கும். அது எப்படி இப்படி எடுத்துட்டு பேசுற மாதிரி இருக்குது.
ம்.
அந்த மாதிரி ஃபோன் எடுத்துருவாங்க. அந்த ஃபோன்ல வந்து நான் இவங்க நம்பர் ஃபுல்லா டைப் பண்ணிருவேன். கால் பண்ண மாட்டேன்.
ஆனா கால் பண்ண மாட்டாங்க. <laughs>
அவங்க வந்து வீட்டுல வந்து ஒரு வாரம் போல இருந்தாங்க. அந்த ஒரு வாரமும் யாராவது வந்தாங்கன்னா அப்படியே அப்படியே வச்சிருவேன், போனை வச்சிருவேன். இல்லாத டைம்ல ஃபோன் போடுவேன். ஆனாலும் வந்து பேசல.
பேசல.
எனக்கு அது ஒரு பிடிக்கும் பிடிக்காத மாதிரி அப்படியே இருந்துதான் போச்சு.
<laughs>
அதுக்கப்புறம் வந்து
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதான் அத்தை ஃபோன் பண்ணியிருந்தாங்க, அப்பாட்ட பேசுனாங்க. அவங்க ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தாங்களா, அந்த ஃபங்க்ஷன் அப்படியே முடிஞ்சு போச்சு. அதோட கொஞ்ச நாள் பிரேக்கு, எதுவுமே இது பண்ணல.
ஆமா.
அப்போ வந்து இவங்களோட தங்கச்சி, அதான் மச்சின்ச்சி, அவங்க வந்து இல்லை, அது முடிஞ்சிருச்சு.
அப்புறம் அதுக்கு மாமா வந்தாங்க.
அதுக்கப்புறமா ஸ்கூல் லீவ் வந்தது. மச்சின்ச்சி வந்து படிச்சுட்டு இருந்தாங்க, எயித்தோ
இல்ல இதுக்கு நடுவுல வந்து சிவரஞ்சனி பிறந்திருந்தா இல்லையா, அதுக்கு பார்க்க போயிட்டு அதுக்கு வந்து அவங்க ஊர்ல தானே மச்சானுக்கும் கல்யாணம் பண்ணிருக்காங்க பொண்ணு.
ஆ. <laughs>
அவங்க வந்து அங்க குழந்தை பிறந்திருந்தப்போ அம்மாவும் போய் பார்த்தாங்க. அப்பவும் வந்து அவங்க கிட்ட போயிட்டு எப்படி இவங்க எப்படி கேரக்டர் எப்படி அப்ப வரைக்கும் கூட கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்றது ரெண்டு பேர் வீட்டு சைடுமே வரல. இவ்வளவு நடக்குது, ஆனா ரெண்டு பேர் வீட்டு சைடையும் கல்யாணம் பண்ணணும்ன்றதே வரல.
அது
மீதி கதை கேட்க உங்களுக்கு ஆர்வமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆர்வமா இருந்தா
இன்னும் ஒரே ஒரு விஷயம். ஆனா இந்த கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு 3 வருஷம், 3-4 வருஷம் கேப் கிடைச்சது.
கேப் இருந்தது. அந்த கேப்ல என்னென்ன நடந்தது
அந்த கேப்ல என்னென்ன நடந்ததுன்றத அடுத்த வீடியோல சந்திப்போம்.
மிஸ் பண்ணிடாதீங்க.
மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா எல்லாரும் என் சேனலை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏதோ எங்களால் முடிந்தது உங்களையும் என்டர்டெயின்மெண்ட் பண்ணலாம். நாங்களும் ஜாலியாக ஒரு கதையை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்ட மாதிரி இருக்கும். ஸோ எல்லாரும் இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே, பாய். அடுத்து ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். அதான் இதை தொடர்ந்து வீடியோல பார்க்கலாம். பாய்.